உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட battery நீங்கள் நைட் ஃபுல்லாக சார்ஜ் போடுறீங்களா? அப்படி சார்ஜ் போட்டால் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனுக்கோ இல்லை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட battery க்கோ ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். TAMIL பேசும் அனைவருக்கும் வணக்கம். TAMIL TECH நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனை கிளிக் பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் TAMIL TECH பற்றியும் இந்த வீடியோவை பற்றியும் உங்கள் நண்பர்கள் கூட வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் Facebookல ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் போடுறீங்க, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட battery என்ன ஆகும் அப்படின்ற பயம் உங்களுக்கு இருக்கா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் கடைசி வரைக்கும். உங்களுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. எந்த ஒரு battery யாக இருந்தாலும் சரி, அதோட battery வந்து ஓவர் ஹீட் ஆகக்கூடாது. உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் நார்மலாக சார்ஜ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற புது புது ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லலாம் அவங்க வந்து ப்ராசஸிங் பவர் அதிகமாக கொடுக்கறதுனால அந்த battery வந்து சார்ஜ் பண்ணும்போதே ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகிடும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த குயிக் சார்ஜ் பண்ணும்போது உங்கள் battery வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆகிடும். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் நைட்டு சார்ஜ் போட்டுட்டு காலையில் எடுக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஃபோனோட சார்ஜிங் டைம் எவ்வளோ அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் 20% கீழே battery வந்த உடனே அதை சார்ஜ் போட்டு பாருங்கள். அது மோர் தென் 80% 90% கிட்ட ரீச் ஆகும்போது அது எவ்வளோ டைம் எடுத்துக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் எடுத்துக்குதா இல்லை 5 மணி நேரம் 6 மணி நேரம் எடுத்துக்குதா அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த டைமிங் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் போடுங்க. நீங்கள் நைட்டில் மொபைலை சார்ஜ் போட்டுட்டு காலையில் எடுக்கும்போது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். அப்படி ரொம்ப ஹீட் ஆகலைன்னா கூட ஒரு சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹீட்டிங் காமிக்கும். அதுக்கு முக்கியமான சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபமாக வந்த பல ஸ்மார்ட் ஃபோன்ஸில் வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன தான் வந்து சார்ஜ் கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தாலும் சரி, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட battery வந்து 100% ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அதோட கரண்ட் வந்து கட் ஆகிடும். அதோட கரண்ட் இன்டேக் வந்து அது கட் பண்ணிடும். ஸோ அப்படி கட் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. பட் இல்லை, அப்படி இருந்தாலும் வந்து உங்களோட ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் சார்ஜிங் மட்டும்தான் வந்து கட் பண்ணுமே தவிர உங்கள் மொபைலுக்கு வந்துட்டு இருக்கிற கரண்ட் வந்து கட் ஆகாது. அந்த பவர் அது யூஸ் பண்ண முடியாமல் அது சர்க்கியூட்டில் தேக்கி வச்சுட்டு இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் காலையில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது தெரியும் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஹீட் ஆகிருக்கும். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் இருந்து காலையில் வரைக்கும் எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனையும் சார்ஜ் பண்ணாதீங்க. நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கான பெஸ்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா 20%லேருந்து 80% வந்து சார்ஜ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் கண்டிஷன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இதே போல் battery யை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் battery நீங்கள் எப்படி பாதுகாக்கிறது, உங்கள் battery க்கு தேவையான சாஃப்ட்வேர்ஸ் நீங்கள் எதனா யூஸ் பண்ணணுமா, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட battery யை வந்து நீங்கள் எப்படி ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது, எந்த மாதிரி எல்லாம் சார்ஜ் பண்ணால் அது வந்து battery லைஃப் நல்லா வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நான் அடுத்ததாக அப்லோட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட battery யை பற்றியும் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை பற்றியும் வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றியும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோவையும் நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். TAMIL TECH இன்றைய SUBSCRIBE பண்ணுங்கள். தமிழில் ஒரு டெக்னாலஜி சேனல் வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். தமிழில் ஒரு மிகப்பெரிய குழுவை நாம் அமைப்போம். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க TAMIL, வளர்க டெக்னாலஜி.